இங்க பாருமா தலைவர், இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம். ஆ ரைட். ஒன்று வரணும் சீனு சார்.
உறுப்பினர் அவர்கள் சென்ற சென்ற ஆண்டு மிதிவண்டி வழங்கும் பொழுது நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் அண்ணனிடம்
சிந்தனையில எப்போதுமே இருக்கிற கிராமம். ஏன்னா திமுகவை வழி நடத்ததே வெங்கல் கிராமம் தான். நேரத்தில் இங்கு விலையில்லா சைக்கிள் கொடுக்கப்பட இருக்கிறது. விலையில்லா சைக்கிளாக இருந்தாலும் இது விலை மதிப்பில்லாத சைக்கிள். ஏன்னா சைக்கிள் என்பது இன்னைக்கு எல்லோருக்கும் ஒரு தேவையானது ஒன்று. இப்போ கார் ஓட்டணுனாக்கா உட்காந்து ஓட்டிடலாம், பைக் ஓட்டினா ஓட்டலாம். இந்த சைக்கிள் ஓட்டுறதுக்கு என்ன தேவை முக்கியமானது? ரெண்டு அஞ்சு கோடி ரூபாய் வந்துச்சு. வேற இது இப்பதான் ஒருத்தர் சொல்லிட்டு வந்தேன், நிறைய திட்டங்கள். எம்ஜிஆர் வந்து சாம்பார் சாதம் போட்டார், அது பேர் சத்துணவுன்னு பேர் வச்சார். ஆனா கலைஞர் வந்த உடனே என்ன சொன்னாரு, சத்துணவுனா உண்மையான சத்துணவுனா அதுல முட்டை இருந்தா தான் சத்துணவுன்னு சொல்லி ஒரு முட்டை, ரெண்டு முட்டை, மூணு முட்டை வச்சு அஞ்சு முட்டை. நீங்க சாப்பிட்றீங்களா சாப்பாடு? சத்துணவு சாப்பிட்றீங்களா? முட்டை வருதா? அந்த முட்டை எதுக்கு கொடுக்குதுன்னா, முட்டை சாப்பிட்டா பிள்ளைங்க சபல பிள்ளைகளா இருக்காது, சத்து இல்லாத பிள்ளைகளா இருக்காது. அதுக்கு சத்தான பிள்ளைகளாக முட்டையோடு நம்ம சாப்பிட்டா, முட்டையோடு சாப்பிட்டா நல்ல மார்க் எடுக்கும் அப்படின்றதுக்காக கலைஞர் முட்டை போட்டாரு. முட்டை.